ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்கும், அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா தீமை தரக்கூடிய விஷயமா, நன்மை தரக்கூடிய விஷயமா இருந்தால் அது என்னென்ன விஷயம் நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், தீமை தரக்கூடிய விஷயம்னா அதை அதிலிருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு புதன் பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த புதன் பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான ஏற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க ரொம்பவே அமைதியானவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பும் நீள்வட்ட முகமும் நேரான சற்று உயர்ந்த மூக்கும் கொண்டவங்களாக இவங்க காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க மேஷம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் நட்பாகவும் மற்ற அனைத்து ராசிகளுமே பகையாகவும் அமையும். மிதுன ராசியில் பிறந்தவங்க எப்போதுமே எதையாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் அப்படிங்கிறதுனால மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுல நம்பர் ஒன் ஆளாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தது போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவர்களோடு நெருங்கி பழகியவர்களுக்கு மட்டுமே இவங்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதே வேளையில் எளிதில் மாறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையில் துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்குவாங்க. குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவங்க பம்பரம் போல சுழன்று வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே சோம்பேறித்தனமாக இருக்க விரும்பவே மாட்டாங்க. மேலும் மிதுன ராசியில் பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாகவே வாழ நினைப்பாங்க. குறிப்பாக யாரிடமும் டக்குன்னு உதவி என்று கேட்டு நிற்கவே மாட்டாங்க. ஆனால் தங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தாங்க அப்படின்னா எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி அதை அப்படியே விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்து விட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க செய்து கொண்டிருந்த வேலையை தொடங்குவாங்களாம்.
மேலும் இவங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சுங்க அப்படின்னா அதை கண்ணும் கருத்தோடு பொறுப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க அதிக ஞாபக சக்தி உடையவங்க அப்படிங்கிறனால இவர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதனை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அவற்றில் நிதானமாக இருப்பாங்க. எப்பொழுதும் விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் காணப்படுவாங்க. இவங்க விரும்பியதை வெற்றியோடு அடைவாங்க. மேலும் பார்ப்பதற்கு ரொம்ப இன்னசென்ட் போன்றவர்கள் போல் இருந்தாலுமே இவங்களுடைய காரியங்களில் சாதித்து கொள்வதில் வல்லமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்பவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்று மூக்கை நுழைக்கவே மாட்டாங்க. பிறரை கேலி கிண்டல் செய்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். இவங்க ஆடம்பரமாக வாழவே ஆசைப்படுபவர்களாக இருப்பாங்க. அனைத்து சுகபோகங்களை பெற்று சுகபோகமாக வாழ நினைப்பாங்க. கருணை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்களை அதிகம் நேசிப்பாங்க. உறவினர்களை மதிப்பாங்க. நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்வாங்க. மேலும் மிதுன ராசிக்காரங்க சேமிப்பில் அதிக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலுமே அதை செலவு செஞ்சிருவாங்க. இவங்க எதிலும் அவசரமாக முடிவு செய்து பின்னர் சிக்கல்ல மாட்டிக்கொள்வாங்க. கடின உழைப்பை தவிர்த்து புத்திசாலித்தனமாக வேலையை தேர்ந்தெடுப்பாங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் மற்றவங்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்து கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதில் அவர்களுக்கு அந்த நட்பு பிடிக்கவில்லை என்றால் அந்த நட்பினை முறித்து கொள்ளவும் தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மிருகசீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கும் ஞான மோட்சக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது உங்கள் முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றியாக்குவார். இதுவரை உடல்நிலையில் இருந்து வந்த சங்கடம், உத்தியோகத்தில் தோன்றிய பிரச்சனை, குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடி எல்லாமே மாறப்போகுது. மேலும் ஜூன் எட்டாம் தேதி முதல் உங்களுடைய லாபாதிபதி செவ்வாய் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும், நினைத்த வேலைகளை நடக்க செய்வீங்க. மேலும் ஜூன் இரண்டு முதல் புதன் ராசிக்குள்ள ஆட்சியாக சஞ்சரிப்பதால் உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் தேடி கொண்டிருந்த, அதாவது வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் ஒரு சிலருக்கு திடீர் செலவுகள் வரக்கூடும். அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய கடன்களை, வரிகளை எல்லாத்தையுமே உடனடியாக செலுத்த வேண்டும் என்கின்ற நெருக்கடி உண்டாகும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் பதினான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் இருபத்தி ஏழு மற்றும் ஜூன் மாதம் ஐந்து ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் வைகுண்ட பெருமாளை வழிபட வளம் உண்டாகும். மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இணைந்துள்ள ராகு உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். சனி பகவானின் சஞ்சரம் சாதகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவருடைய பார்வைகளும் உங்கள் நிலையை உயர்த்தும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். புதிய சொத்து சேரும். நேற்று தடைப்பட்டு வந்த வேலை இப்பொழுது நடக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்பு விலகும். வம்பு வழக்கல்ல வழக்குகளில் அவதிப்பட்டு வந்த நிலை மாறும். உங்கள் எதிரிகளே உங்களிடம் வந்து சரண் அடைவாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க போகுது. தாய் வழி உறவால் மீண்டும் உங்களை தேடி வந்த சொந்தம் கொண்டாடப்படுவார். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் கிடைக்கும். அதுவும் நல்ல வரனாவே கிடைக்கும். புதிய வீடு வாங்கும் முயற்சியில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் மாதம் நான்கு, ஐந்து, பதிமூன்று, பதினான்கு. ப செய்ய வேண்டிய பரிகாரம் பகவதி அம்மனை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு நல்ல தீர்வை கொண்டு வந்து கொடுக்குங்க. மேலும் புனர்பூசம் ஒன்று, இரண்டு, மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வருவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல் அதிகரிக்கும். வேலையின் காரணமாகவோ தொழிலின் காரணமாகவோ குடும்பத்தை விட்டு விலகி இருக்க வேண்டிய நிலை உண்டாகும். இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் நடக்க போகுது. அதற்கு காரணம் குரு பகவானின் பார்வை தாங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். சொத்து பிரச்சனையில் சுமூகமான நிலை மாறும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். உயர்கல்வி கனவு அப்படிங்கிறது நனவாகும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொருத்தமான வரன் கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்தீங்கன்னா அந்த விஷயம் நடக்கும். இன்னும் சிலருக்கு புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை கிடைக்கும். பொருளாதார வசதி அப்படிங்கிறது அதிகரிக்கும். பெரிய மனிதர்களோடு ஆதரவு கிடைக்கும். செல்வாக்கும் அந்தஸ்து உயரக்கூடும். மேலும் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கும் கேதுவால் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியாலையும் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது மேலும் உயர்த்தி கொடுப்பாங்க இந்த இரு இரு கடவுளும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் முப்பது மற்றும் ஜூன் மாதம் மூன்று, ஐந்து, பன்னிரெண்டு, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டு வர முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். மேன்மைகளும் கிடைக்கும். ஸோ இந்த பதிவை மிதுன ராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக நான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள்லாம் சொல்லியிருப்பேன். அந்த விஷயத்தெல்லாம் தொடர்ச்சியாக செய்யுங்க. நல்ல பலனை அந்த கடவுள், அதாவது உங்கள் நட்சத்திரக்கான கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று அமாவாசை நடக்க இருக்க. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மிதுன ராசி சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதன் பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவு பண்ணிவிட்டு, நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.